வணக்கம். இன்னைக்கு பச்சை பயிறு வாழைப்பூ வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாழைப்பூவை க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். 200 கிராம் பச்சை பயிரை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, 6 வரமிளகா கிள்ளி வச்சது, 10 பல் பூண்டு தட்டி வச்சிருக்கேன். இப்போ இந்த பச்சை பயிரில் இருக்க தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு வடை தட்டி போட்டுக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வடை தட்டி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சிம்மிலேயே வேக வச்சுக்கோங்க.